காலை முதல் இரவு வரை ஓய்வில்லாமல் பணத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். மேலும் நடுத்தர மக்களின் வாழ்க்கை ஒவ்வொரு நாளுமே போர்க்களம். அதிலும் இன்றைய இளைஞர்களின் வாழ்க்கையோ இன்னும் குழப்பம். எதை படிப்பது வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு? பார்க்கும் வேலைக்கும் படித்த படிப்பிற்கும் ஏற்ற சம்பளம் கிடைக்கிறதா? இன்றைய விலைவாசிக்கு ஈடாக சம்பளம் உயர்கிறதா? நமது வேலை எந்த அளவுக்கு நிரந்தரமானது? நாம் ஈடுபடும் வியாபாரத்தில் எதிர்பார்க்கின்ற லாபம் கிடைக்கிறதா? ஒவ்வொரு நாளும் பெருகுகின்ற வியாபார போட்டியில் நம்மால் ஈடு கொடுக்க முடிகிறதா? விளைவு கவலை, சோகம், துக்கம், மன அழுத்தம். இது போன்ற போராட்ட வாழ்க்கை மாறுவதற்கு ஏதேனும் அதிசயம் நிகழ வாய்ப்புண்டா? உலகம் ஏற்கனவே ஏழு அதிசயங்களை பார்த்து விட்டது. இதோ வந்துவிட்டது, வந்துவிட்டது, வந்துவிட்டது உங்களுக்கான எட்டாவது அதிசயம், யூசிகேஷ் டூரிசம். இது உங்களின் வெற்றி, இது தன்னம்பிக்கையாளர்களின் வெற்றி, வாழ்வில் சாதிக்க துடிக்கும் ஒவ்வொருவரின் மாபெரும் வெற்றி யூசிகேஷ் டூரிசம்.